கர்த்தர் மகிமைப்படுவதாக. இன்றைய வேதவசனம் ஆதியாகமம் பதினஞ்சாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். கர்த்தர் மகிமைப்படுவதாக. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அநேக விஷயங்கள் கர்த்தர் ஆசீர்வதிக்க, அதுக்கு முக்கிய முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா கர்த்தர் மேல வச்சு அவர் வச்சிருந்த விசுவாசம். ஏன்னா அவர் வச்சிருந்த விசுவாச கர்த்தர் மேல அதிக விசுவாசம் வச்சிருக்காரு. அதை அவர் நீதியாக எண்ணினால அவர் ஆசீர்வதிச்சார். அவருக்கு குழந்தை இல்லைங்கும்போது விசுவாசிக்கிறார். அவர் எது எங்க போகணும் எங்க போகணும்னு தெரியாது, ஆனால் கர்த்தர் சொல்றாருங்க அவர் விசுவாசிச்சு போனார். இப்படி அநேக காரியங்கள்ல கர்த்தரை விசுவாசித்தனாலதான் வந்து விசுவாசம் தகப்பன்னு சொல்றோம். அவர் விசுவாசித்த அந்த விசுவாசத்தை யோசி நீதியாக கர்த்தர் எடுத்துக்கொண்டார். அந்த நீதி மித்தன அந்த நீதி மித்தம் கர்த்தர் அவரை ஆசீர்வதிக்கிறார். சகலவற்றிலும் அவர் ஆசீர்வதி, பூமியில் சகல ஆசீர்வாதங்களையும் அவர் ஆசீர்வதிக்கிறார். நம்மகிட்ட அந்த விசுவாசம் நமக்கு இருக்குதா? இந்த வேளையில நம்மளை நாம நிதானிச்சு பார்ப்போம். விசுவாசம் குறைவுபட்டு போனால் இன்னைக்கு சரி பண்ணுவோம். ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்தாலும் சோர்ந்து போயிடுறது, ஏதாவது அவி- அவிசுவாசங்கள். ஏன்னா மனுஷ ரீதியாக நம்ம அவிசு அவிசுவாசம் வரும். ஆனால் அதை விசுவாசத்தை மறுபடியும் மேற்கொண்டு அது நார்மலானதுக்கு வந்துடணும். இந்த வேளையில நம்ம அசு அவிசுவாசத்துல நம்ம தேவனுக்கு விலை பின்வாங்கி போயிருந்த சோர்ந்து போயிருக்கோம், தேவன் விசுவாசிக்காம இருக்கோம். அப்படியே இருக்குமானால் ஒரு விஷயம் நம்மளோட கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்போம். அந்த விசுவாச எல்லை பெருகி கர்த்தர் கிருபை தாப்போம். உங்களுடைய எல் விசுவாச எல்லையும் கர்த்தர் பெருகி தருவார். இந்த பூமியிலையும் உங்களோட நீதிமன்றம் உங்களை எல்லாரோட சாட்சியா மாற்றுவார். உங்க விசுவாசத்தை மொத்தம் அநேக ஜனங்கள் தேவன் விசுவாசிக்க வைக்கிறதுக்கு நீங்க உங்களை ஒரு பாத்திரம் பயன்படுத்துவார். உங்கள் மூலம் அநேக ஜனங்கள் விசுவாசிப்பாங்க. இவங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்க ஒரு சாட்சியாக மாற்றுவார். உங்கள் மூலம் அநேக ஜனங்கள் கர்த்தருக்கு விசுவாசம் வைக்கிறதுக்கும் உங்களை ஒரு பாத்திரம் பயன்படுத்துவார். இந்த பூமியில சாட்சியில் வாழ்க்கை வாழ்க்கை வச்சு அதை அர்ப்பணிப்போம். உலகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஆயத்தப்படுத்தி பயன்படுத்துவார். அதை அர்ப்பணிப்போம். தேவனுக்கு விஷயம் வராமே.